மூளையின் மாறுபாடுகள் தேகத்தின் வரைபடத்தை சிதைக்கும். தேகத்தின் வரைபடம் இதயம். Enjoy your heart, it draw your heart, save your emotions, life is beautiful. உலகின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு கண்ணாடி. உயிர்களின் உன்னத விஸ்தரிப்பு காதல். கட் பண்ணாம அப்படியே காதலுக்கு க்ளோஸ் போங்க. காட்சி 1. காதலுக்கு முன்னாடி, காதலுக்கு பின்னாடி அவனது கண்ணாடி. ஷார்ட் வந்து ஹார்ட்ல முடியுது, கண்டென்ட்டா ஹார்ட்ல தொடங்குறோம். ஓகே, குழப்ப ஆரம்பிச்சிட்டாப்பா, குழப்ப ஆரம்பிச்சிட்டான். நீ முதல்ல ஒன்று டேக் போப்பா நீனு. காதலும்&கண்ணாடியும். அன்பு, காதல், கருணை, அறிவு, பாசம், நேசம் இன்னும் இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். எப்படி போனாலும் இது எல்லாம் பயணிக்கிற பாதையோட வரைபடம் இதயம் தானே. யோசிக்கிறது மூளையா இருந்தாலும் முதல் போடுறது இதயம் தான் நினைக்கிறேன். மூளை ஆராதிக்காது, ஆராயும். இதயம் ஆராயாது, ஆராதிக்கும். எனக்கு ஆராதனை தான் பிடிக்கும். நான் மூளைக்காரன் இல்லை. வெளியில் விழுந்து இதயம் விழுகிற எல்லாமே அழகியல் தான். ஓகே, கேடே டேக் ஓகே தானே? இன்ட்ரோ போதும்ல? இதுக்கு மேலே வேணாம், வேணாம் வேணாம், இதுக்கு மேலே வேணாம். It's enough, போதும். கண்ணாடியும் காதலும் ஒன்று போட்டு உடைச்சிட்டா ரெண்டையும் ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அட போப்பா, உடஞ்ச கண்ணாடியை ஏன் ஒட்டணும்? தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கிடணும். ஒட்டணுமாம்ல. இன்னைக்கு எதுக்குப்பா ரீவேல்யூ இருக்கு? உடஞ்சிட்டா தூக்கிட்டு யூஸ் அண்ட் த்ரோ தான். காதல் கூட இன்னைக்கு அப்படித்தான் நினைக்கிறேன். ஈஸி ஹார்ட் ஹார்ட்னு இன்ட்ரோலாம் பெருசாக பண்ணிட்டு ஹார்ட்டை டேமேஜ் பண்ணிவிடுவ போல. நீ முதல்ல கிளம்பு, இது செல்லாது. நான் ரூட்டை மாற்றி நான் விழிகள் வழியே இறங்கி இதயத்துக்குள்ள போறேன். ஈஸி, உண்மையை சொல்லிடக்கூடாது. தீரா காதல், தீராது காதல். இது வேறு விதமான கிறுக்கு. இது காதல், அதுவே பெரும் தேடல். தீராது காதல். கண்ணாடி காணாதவனையும் கண்ணாடியை கதியென மதிமயக்கும் காதல். காதலுக்கு முன்னாடி உறவுக்காரனா இருந்த கண்ணாடி காதலுக்கு பின்னாடி ஆலோசனைகள் சொல்கிற நண்பனா, ரகசிய சிநேகிதனா மாறி போகும். உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடைஞ்சு போகும்னு கவி பேரரசே சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன, கண்ணாடி உடையுமா உடையாதா? அதுக்கு காதல் வரணும்ல. காதல் எப்போ வரும், எப்படி வரும்னு தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல தப்பாம வரும்.
ஒரு நாளைக்கு 200 முறை கண்ணாடி பார்க்கிறான். அருகாமை வீதியில் நிகழ்ந்திருக்கிறது புது குடியமர்வு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சாய்ஸில் விட முடியாத கணக்கு ஒன்று இருக்கு. அது காதலுக்கு இருக்கு. சாரி, காதல் கணக்கு. கூட்டு கழிச்சு பார்த்தா இது தப்பு கணக்கு, விழிகள் கூடி பார்த்தா இது காதல் கணக்கு. கண்ணாடியே கதி என மதி மயக்கும் காதல். மூளையை ஏமாத்திட்டு விழிகள் வழியா நுழைஞ்சு தேகத்தோட வரைபடத்தை கண்டிப்பா பிடி.
காதலுக்கு பின்னாடி கண்ணாடி.
காதலுக்கும் கண்ணாடிக்கும் என்ன சம்பந்தம்? நான் மூலக்காரன் இல்லை, ஆராய்ச்சி ஆகவே ஆகாது. ஆராதிச்சு சொல்லணும்னா சொல்லணுமா? தேடி கண்டுகொள்ள உங்ககிட்டையும் ஒரு வரைபடம் இருக்குல்ல, அப்புறம் என்ன, பயணிக்கலாம், சாரி பறக்கலாம். விரியும் காதல் சிறகுகள்.
காட்சி ஒன்று முடிஞ்சா அவ்வளோதானா? டப்புன்னு போட்டு முடிச்சிட்டா காட்சி ரெண்டு சொல்லிட வேண்டியதானே.
இப்போ தானே பால் காய்ச்சி உட்காந்துருக்காங்க, போக போக சொல்லலாம். போக போக சொல்லலாம். இந்த கண்ணாடியெல்லாம் தொடச்சி கொஞ்சம் க்ளீனாக வச்சுருங்கப்பா. அந்த கண்ணாடியிலேருந்தே அடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஏய், பரட்ட மாதிரி இருக்காதடா, உன் முகத்தை முதல்ல கண்ணாடியில் போய் பாரு, சகிக்கல.
சும்மா இருக்கியா? கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறவன் நான் இல்லை, எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கிறவன். பஞ்சு எப்படி சூப்பரா? கண்ணாடி காணாதவனையும் கண்ணாடியே கதி என மதிமயக்கும் காதல்.